இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய சம்பவம் நடந்திருக்கு. அண்ட் இந்த சம்பவம் எப்படி நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஸ்ரேலால தான் நடந்திருக்கு. இஸ்ரேல் பண்ணியிருக்கக்கூடிய இந்த சம்பவம் உலகத்தில் அடுத்து மூன்றாம் உலகப் போரோட ஆரம்பத்துக்கு வழிவகுக்கும் அப்படின்னு ஏகப்பட்ட பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கான காணொலியில் இஸ்ரேல் பண்ண அந்த சம்பவம் என்ன அண்ட் இது எப்படி மூன்றாம் உலகப் போரை ட்ரிகர் பண்ணும், கூடுதலாக இந்த சம்பவம் மூன்றாம் உலகப் போரை கொண்டு வராமல் எப்படி இதை மூடி மறைக்க பார்ப்பாங்க அப்படின்றத தான் தெளிவாக பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham வழங்கும் TP Defence. இப்போ நடந்திருக்க சம்பவம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டர் பெஞ்சமின் நெய்தன்யாவுக்கும் இஸ்ரேலோட டிஃபென்ஸ் மினிஸ்டருக்கும் அகேன்ஸ்டா இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட் ஒரு அரெஸ்ட் வாரண்ட்டை கொடுக்கணும் அப்படின்னு அங்கே ஒரு சட்டத்தை நிறைவேற்ற முயற்சி பண்ணுறாங்க. அண்ட் இது அதோட ஸ்டார்டிங் ஸ்டேஜில் தான் இருக்குது. இப்போதைக்கு ஒரு கேஸ் எடுத்து நடத்தி இவங்களுக்கு எதிரான அரெஸ்ட் வாரண்ட்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் மூவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே தவிர இன்னும் அரெஸ்ட் வாரண்ட் வரலை ஐசிசி சைட்லேருந்து. ஸோ இப்படி இருக்கிற சூழ்நிலையில் ஐசிசி பண்ண இந்த காரியம் அப்படின்றது ஏற்றுக்கொள்ளவே முடியாதுன்னு மேற்கு நாடுகள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது வழக்கமாக நடக்கிற ஒரு விஷயம்தான். அவங்க சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு கண்ட்ரி அந்த கண்ட்ரிக்கு எதிராக இப்படி ஒரு ரூலிங் வருதுன்றப்ப ஆப்வியஸாக அதை எதிர்க்க தான் போகிறாங்க. ஏன் ரஷ்ய அதிபரான புட்டின் அவர்களுக்கு எதிராக இந்த அரெஸ்ட் வாரண்ட் வந்தப்போ கூட ஏகப்பட்ட நாடுகள் எதிர்த்தாங்க. இதெல்லாம் நடக்கிற ஒரு விஷயம்தான். ஆனால் இப்போ நடக்கிற விஷயங்களுக்கும் அதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. ஏன்னா இவங்களோட எதிர்ப்புன்றது ஓக்கலாக மட்டும் இல்லாமல் ஒரு சில ஆக்ஷன்ஸும் எடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாம்பிள் அமெரிக்கா. அமெரிக்கா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் மட்டும் இதை கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எதிராக பொருளாதார தடையை போடுவோம் அப்படின்றாங்க. அதாவது இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட் ஆர்கனைசேஷனுக்கு எதிரான பொருளாதார தடை. யோசிச்சு பாருங்க, இந்த அளவுக்கு இறங்கி இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா நிற்கிறப்ப அப்போ இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டுன்னு எதுக்கு ஒன்று இருக்குது? உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்னன்னாலும் பண்ணிட்டு போவாங்க, அவங்களுக்கு எதிராக எதுவுமே நம்மளால் பண்ண முடியாதுன்னா அப்போ கோர்ட்டு வந்து உங்களுக்கு சாதகமாக செயல்படுது அப்படின்னு தானே அர்த்தம். அதாவது கோர்ட்டே நீங்கள் தான் வச்சு நடத்துறீங்க அப்படின்னு அர்த்தம். அப்போ இந்த ரூல் ஆஃப் லா அப்படின்னு சொல்லக்கூடியது, அதாவது மேற்கு நாடுகள்லாம் சொல்லுவாங்க இல்லையா, டெமோக்ரஸி, ரூல்ஸு, ரெகுலேஷன்ஸு, இங்கே வந்து யாரும் டிக்டேட்டர்ஷிப்லாம் கிடையாது அப்படின்னு பெருமையாக சொல்லிக்குவாங்க இல்லையா. அப்போ இது என்னது? இது டிக்டேட்டர்ஷிப் இல்லாமல் வேறு என்னத்தை சொல்லி நீங்கள் கூப்பிடுவீங்க? இல்லை, எனக்கு புரியலை. ஓகே, இப்போ இது ஒரு பக்கம் இருக்க, நீங்கள் இந்த ஐசிசியோட ரிப்போர்ட்டை எடுத்து பாருங்கள். ஐ மீன் இதோட ப்ரெஸ் அனௌன்ஸ்மெண்ட்டையோ இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்றதை ஒரு டிராஃப்டாக கொடுத்துருப்பாங்க. அதையும் நீங்கள் வாசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா அதில் ரெண்டு விஷயத்தை உங்களால் நோட் பண்ண முடியும். இவங்களோட நிலைப்பாடு அப்படின்றது இஸ்ரேலுக்கு எதிராகவும் பாலஸ்தீனுக்கு ஆதரவாகவும் இருக்குது அப்படின்னு. அண்ட் இந்த ஒரு குறிப்பிட்ட ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தவருமே பார்த்தீங்க அப்படின்னா பாலஸ்தீனுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய நபர். ஸோ இந்த ரெண்டு விஷயங்களுமே எதை டினோட் பண்ணுதுன்னா, இது வந்து இஸ்ரேலுக்கு அகேன்ஸ்டாகவும் பாலஸ்தீனுக்கு பயஸ்டாகவும் தான் இருக்குது அப்படின்றத உணர்த்துது. இதில் இன்னொரு முக்கியமான இடத்துல ஒரு விஷயத்தை குறிப்பிடுறாங்க, the state of Palestine and territory of Israel அப்படின்னு.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா state of Palestine, state of Israel அப்படின்னு தான் சொல்லியிருக்கணும். ஆனால் டெரிட்டரி ஆஃப் இஸ்ரேல் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இஸ்ரேலை வந்து ஒரு நாடாகவே அவங்க கன்சிடர் பண்ணாமல் ஐசிசிலேருந்து இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்திருக்கு. ஐசிசி இதை ஸ்டேட்மெண்ட்டாக கொடுக்குறாங்க. இதுதான் வந்து பெரிய ஆச்சரியமே. ஸோ இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து இஸ்ரேலுக்கு அகேன்ஸ்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி மேற்கு நாடுகள் எல்லாம் கொந்தளிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு புரியலாம், வெறுமனே வந்து பெஞ்சமின் நெய்தன்யாவுக்கும் இல்லை டிஃபென்ஸ் மினிஸ்டருக்கும் எதிராக அரெஸ்ட் வாரண்ட் கொடுத்ததுனாலலாம் அவ்வளோ கொந்தளிக்கலை. அந்த குறிப்பிட்ட ரூலிங்க்கான ஒரு ப்ரொப்போசலுன்றது பாலஸ்தீனுக்கு பயாஸ்டாக இருக்குது அப்படின்றதுனால தான் பயங்கரமாக கொந்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு விஷயம், இந்த சம்பவம் நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப ஒரு டெமோக்ரஸியாக இருக்கிற ஒரு நாடு உடனடியாக அதோட அப்போசிஷன் லீடர்ஸ் என்ன சொல்லுவாங்க, ஆமாப்பா அந்த ஆளை பிடிச்சி ஜெயிலில் போடுங்க, நான் பவருக்கு வரேன் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய அப்போசிஷன் லீடர்ஸ் எல்லாருமே ஒருங்கிணைந்து பெஞ்சமின் நெய்தன்யாவுக்கு எதிராக வந்திருக்க இந்த குறிப்பிட்ட ஸ்டேட்மெண்ட் ஆர் அவரை அரெஸ்ட் பண்ணணும்னு நினச்சாங்கன்னா அது மிகப்பெரிய தவறு, ஐசிசி வந்து இருக்கவே கூடாது அப்படின்னு ஒற்றுமையாக இஸ்ரேலோட அரசியல் வந்து இருக்குது. இப்போது மேற்கு நாடுகள் ஐசிசிக்கு அகேன்ஸ்டாக இருக்காங்க, இஸ்ரேலு ஐசிசிக்கு அகேன்ஸ்டாக இருக்காங்க. இப்போது இவங்கெல்லாம் அகேன்ஸ்டாக இருக்கிறதுனாலே இஸ்ரேல் தப்பிச்சிருமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஏற்கனவே இதே மாதிரி ஒரு சம்பவம் அமெரிக்காவில் நடந்திருக்கு, அதை நம்ம பார்க்கணும். அமெரிக்காவில் ஏகப்பட்ட லா மேக்கர்ஸ் என்ன சொல்கிறாங்க, இஸ்ரேலோட ஒரு குறிப்பிட்ட யூனிட் ஒன்று இருக்குது, மிலிட்டரியில் வந்து ஒரு யூனிட் இருக்குது. இந்த யூனிட் வந்து மனித குலத்துக்கு எதிரான கிரைம்ஸில் இன்வால்வ் ஆயிருக்காங்க. அவங்க கிரைம் பண்ணக்கூடிய எவிடன்ஸ் அப்படின்றது எல்லாமே இருக்குது, பக்காவாக இருக்குது. ஸோ அமெரிக்காவில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் வந்து இந்த குறிப்பிட்ட யூனிட்டுக்கு எதிராக சாங்ஷன்ஸ் பண்ணணும் அப்படின்னு ஒரு ப்ரொப்போசல் ஒன்று வச்சாங்க. இந்த ப்ரொப்போசலை வந்து அமெரிக்காவும் கன்சிடர் பண்ணாங்க. அவங்க கன்சிடர் பண்ணுறப்பயே நம்மளோட சேனலில் நம்ம அதை கம்யூனிட்டி போஸ்ட்டாக போட்டிருப்போம். இவங்க இந்த யூனிட்டை வந்து அந்த யூனிட்டோட பேர் முதற்கொண்டு மென்ஷன் பண்ணி கம்யூனிட்டி போஸ்ட்லாம் நான் போட்டிருப்பேன். நம்ம சேனல் வியூவர்ஸுக்கு வந்து அது தெரியும். தெரியல அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட் போய் பாருங்கள், கம்யூனிட்டி டேப்பில் கொஞ்சம் கீழே போய் பார்த்தீங்கனாலே இந்த போஸ்ட் வந்து உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த யூனிட்டை வந்து சாங்ஷன் பண்ண போகிறாங்க அப்படின்னு நான் பேசியிருப்பேன், ஐ மீன் டைப் பண்ணியிருப்பேன். ஆனால் அது கொஞ்ச நாள் கழித்து என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பைடன் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து அந்த யூனிட்டுக்கு எதிரான அந்த சாங்ஷன் வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்கன்னு வருது. ஸோ இவங்களோட லா மேக்கர்ஸே வந்து இஸ்ரேல் வார் கிரைம் பண்ணுது, ஐ மீன் இஸ்ரேலுன்றப்ப அந்த குறிப்பிட்ட யூனிட் வந்து வார் கிரைம் பண்ணுது, அந்த யூனிட்டுக்கு எதிராக சாங்ஷன் போடுங்க அப்படின்றப்ப அமெரிக்காவோட பிரசிடென்ட் வந்து இல்லை இல்லை அதெல்லாம் போட முடியாது அப்படின்றாரு. அண்டு கூடுதலாக இந்த யூனிட்டோட பிரச்சனை ஆரம்பிக்கிறப்ப இஸ்ரேல் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த யூனிட்டை நீங்கள் சாங்ஷன் பண்ணீங்க அப்படின்னா இஸ்ரேலிய டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் முழுக்கவும் நீங்கள் சாங்ஷன் போடுற மாதிரி, இந்த யூனிட்டை நாங்கள் தனியாகவும் எங்களோட யூனிட்டை தனியாகவும் நாங்கள் பார்க்கல அப்படின்னு அவங்க சொல்லியிருப்பாங்க. ஸோ எந்த அளவுக்கு இஸ்ரேல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கண்ட்ரிக்கு ஒற்றுமையாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். அண்ட் அதே சமயம் எந்த எல்லைக்கும் போகிறாங்க, அதாவது இன்டர்நேஷ்னல் ரூலை வந்து நாங்கள் மதித்து வாழ்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த அளவுக்கு பயாஸ்டாக இந்த மேற்கு நாடுகள் போகிறாங்க அப்படின்றதும் இதுலேருந்து உங்களுக்கு தெளிவாக தெரியும். ஸோ அப்போ நீங்கள் இந்த இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டுக்கு வாங்க. இப்போது இந்த ப்ரொப்போசல் அப்படின்றது அடுத்த ஸ்டேஜுக்கு போகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல இந்த ப்ரொப்போசலே அடுத்த ஸ்டேஜுக்கு போகாது. அப்படி போகிறதுக்கு முன்னாடியே ஏகப்பட்ட தலைமைகளை வச்சு இதை கேன்சல் பண்ணி விட்டுருவாங்க. இது நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்படி ஒருவேளை இது நடந்து பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு அது எதிராகவோ இல்லை அப்படின்னா அந்த டிஃபென்ஸ் மினிஸ்டருக்கு எதிராகவோ அரெஸ்ட் வாரண்ட் வந்துருச்சு அப்படின்னா இது ஒட்டுமொத்த யுனைடெட் நேஷன் ஆர்கனைசேஷனுக்கு கீழே இருக்கிற கிளைகள் எல்லாத்தையுமே கொலாப்ஸ் பண்ணி விட்டுரும். ஏன்னு சொல்கிறேன்னா, ஐசிசி வந்து இந்த ரிப்போர்ட்டை அஃபிஷியல் ஆக்கி அரெஸ்ட் வாரண்ட்டை கொடுத்துட்டாங்கன்னா அமெரிக்கா சும்மா இருக்க மாட்டாங்க. ஐசிசியை கலைக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அந்த வேலையை பண்ணுவாங்க. அப்படி அவங்க பண்ணிட்டாங்கன்னா ஐசிசி இல்லாமல் போயிடும். ஐசிசி இல்லைன்னா இதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய எந்த ஒரு ஆர்கனைசேஷனும் யாரும் மதிக்க மாட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே ஐசிசியை யாரும் மதிக்கலை. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, புட்டின் அவர்களுக்கு எதிராக வந்து அரெஸ்ட் வாரண்ட் கொடுத்தாங்க. ஆனால் புட்டின் வந்து சைனாக்கு போயிட்டு வந்துட்டார், யுனைடெட் அரப் எமிரேட்ஸுக்கு போயிட்டு வந்துட்டார். அவர் வேர்ல்டுலேருந்து ஐசோலேட் வந்து இப்போ வரைக்கும் ஐசிசியால் பண்ண முடியலை. ஆக்சுவலாக ஐசிசி ஒருத்தருக்கு எதிராக அரெஸ்ட் வாரண்ட் கொடுத்துருச்சு அப்படின்னா அவரை தூக்கி ஜெயிலில் போடணும், அவரோட கண்ட்ரியை விட்டு வெளியே வந்துட்டாலே. அப்படி புட்டினை போட முடிஞ்சா? போட முடியல. இதுவே ஐசிசிக்கு ஒரு மிகப்பெரிய களங்கமாக இருந்துச்சு. இப்போது ஐசிசி இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு ரெசல்யூஷனே பாஸ் பண்ண முடியலை. அண்ட் அப்படியே பாஸ் பண்ணதுனால அந்த ஐசிசிக்கு எதிராக சாங்ஷன்ஸ் போடப்படுது அப்படின்னா இதுக்கப்புறம் யாரும் ஐசிசியை நம்ப போகிறதில்ல. அண்ட் ஐசிசியை நம்ப போகிறதில்ல அப்படின்றப்ப இதோட கொலாப்ஸுக்கு வந்து இந்த மேற்கு நாடுகளே ஒரு கிளியரான பாதையை போட்டு விடுற மாதிரி இருக்கும். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்லிக்கிறேன், ஐசிசி இந்த அரெஸ்ட் வாரண்ட்டை கொடுத்தாதான் கொலாப்ஸ் ஆகும். அப்படி கொடுக்கலன்னா ஐசிசியை வந்து யாரும் மதிக்க மாட்டாங்க. இது வேணால் நடக்கும். சரி, ஐசிசி கொலாப்ஸ் ஆகிறதுனால என்ன, யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சில் இருக்குது, யுனைடெட் நேஷன் ஆர்கனைசேஷன் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுலேயும் பிரச்சனை இருக்குது. யூஎன்எஸ்சியில் உலகத்திலேயே 4வது மிக பவர்ஃபுல்லான கண்ட்ரி ப்ளஸ் உலகத்திலே மிகப்பெரிய பாப்புலேஷனை கொண்ட ஒரு டெமோக்ரஸி பெர்மனன்ட் மெம்பராக இல்லை. இதுவே யூஎன்எஸ்சி வந்து எந்த அளவுக்கு எஃபிஷியண்ட்டாக வேலை செய்யுது அப்படின்றதுக்கு ஒரு உதாரணம். இதை தாண்டி இன்னொரு விஷயத்தை நான் சொல்லிக்கிறேன். ஒரு ஆர்கனைசேஷன் கொலாப்ஸ் ஆகுது அப்படின்றப்ப அந்த ஆர்கனைசேஷனில் இருக்கக்கூடிய நம்பிக்கை அப்படின்றது ஒட்டுமொத்த உலகத்துக்கும் போயிடும். இப்போ இந்த ஆர்கனைசேஷன் கூட டைஅப்பில் இருக்கிற மித்த ஆர்கனைசேஷன்லையும் இதே மாதிரி தான் ஒரு நிலைமை ஏற்படும் அப்படின்றப்ப ஒன்றுமே இல்லை, வாண்டடாக யுனைடெட் நேஷன் அசம்பிளியிலேருந்து நாங்கள் வாக் அவுட் பண்ணிக்கிறோம் அப்படின்னு எல்லா கண்ட்ரிஸும் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. அண்ட் இதுக்கு வந்து ரஷ்யா புஷ் பண்ணுவாங்க, சீனாவும் புஷ் பண்ணுவாங்க. இப்போ ரஷ்யாவும் சரி சீனாவும் சரி ரொம்பலாம் வீக்கு கிடையாது அமெரிக்காவை கம்பேர் பண்ணுறப்ப. ரெண்டு பேருமே ஈக்குவல் பவரில் இருக்காங்க. ஐ மீன் ரஷ்யா மிலிட்டரியில் இருந்தாங்கன்னா சீனா எக்கனாமியில் இருக்காங்க. அண்ட் அமெரிக்கா வந்து இந்த அலைன்ஸை வச்சும் அண்ட் அவங்களோட குளோபல் எக்கனாமியோட அந்த கண்ட்ரோல் ப்ளஸ் டாலர்ஸோட டிபெண்டன்சியை வச்சும் உலகத்தில் இப்போ ஒரு சோல் சூப்பர் பவர் மாதிரி இருக்காங்க. பட் இதை சேலஞ்ச் பண்ணுறதுக்கு ரொம்ப காலங்கள் ஆகாது இந்த ரெண்டு கண்ட்ரிஸாலையும். ஸோ இப்படிப்பட்ட ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் சுச்சுவேஷனில் யுனைடெட் நேஷன் ஜென்ரல் அசம்பிளியிலேருந்து சைனா ரஷ்யா வெளியே போயிடுச்சு அப்படின்னாலே அதை ஃபாலோ பண்ணி ஒரு 10 கண்ட்ரிஸ் 20 கண்ட்ரிஸ் வெளியே வரும். இப்படியே எல்லாரும் வெளியே வந்துட்டாங்கன்னா யுஎன்ஓ எதுக்கு இருக்குது, யுஎன்எஸ்சி எதுக்கு இருக்குது?
இப்போ இந்த ரெண்டு கவர்னிங் பார்ட்டியும் இல்லை அப்படின்னா தேர்ட் வேர்ல்டு வார் எப்படி ஆரம்பிக்கும்னு நான் சொல்கிறேன். ஒன்றுமே இல்லை. இப்போது பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் இருக்குது. இதை இந்தியா பிடிக்கணும் அப்படின்னு நினச்சா பாகிஸ்தானோட ஒரு போருக்கு போகணும். ஆனால் அப்படி போருக்கு போக முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா பாகிஸ்தான் வந்து யுனைடெட் நேஷன் ஜென்ரல் அசம்பிளிக்கு போவாங்க, யுனைடெட் நேஷன் ஆர்கனைசேஷனுக்கு போவாங்க. போயிட்டு இந்தியா எங்களுக்கு எதிராக அன்ப்ரிவோக்டு அட்டாக்கை பண்ணியிருக்காங்க, இதுக்கு ஏதாவது ஆக்ஷன்ஸ் எடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ட் யுனைடெட் நேஷனும் சரி, அங்கே இருக்கக்கூடிய மெம்பர்ஸும் சரி ஒரு முடிவெடுத்து இந்தியாவுக்கு எதிராக ஆக்ஷன்ஸ் எடுத்து இந்தியாவுக்குள்ளே எந்த ஒரு ஆயுதங்களும் வராது. அண்ட் எவ்வளோ நட்பு நாடாக இருந்தாலும் சரி இந்தியாவுக்கு ஆயுதங்களை கொடுக்க முடியாது, அப்படி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கும் பொருளாதார தடையை போடுவோம் அப்படின்னு சொல்லி மிரட்டுவாங்க. இதன் காரணமாக இந்தியாவாகிய நம்மளோட கண்ட்ரி பிஓகேவை பிடிக்கிறதுக்கு ஒரு மிலிட்டரி ஆக்ஷன் எடுக்காமல் வேறு ஏதாவது ஆக்ஷன் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுவோம். ஸோ இது ஒரு உதாரணம். இந்த உதாரணம் வந்து சீனா தைவான் விஷயத்துலையும் நம்மளால் பொருத்திக்க முடியும். தைவான் அப்படின்றது இத்தனோண்டு தீவு நாடு தான். அவங்க என்ன பண்ணாலும் சரி சீனாக்கு எதிராலாம் அவங்கள அவங்க காப்பாற்றிக்க முடியாது. அவங்கள எப்படி காப்பாற்ற முடியும்னா மேற்கு நாடுகளோட சப்போர்ட்டோ இல்லை இந்த யுனைடெட் நேஷனு அப்புறம் யூஎன்எஸ்சியோட சப்போர்ட்டோ வச்சோ தான் காப்பாற்றிக்க முடியும். இப்போ இந்த ரெண்டுமே இல்லை அப்படின்றப்ப சைனா தைவானை பிடிப்பாங்க, இந்தியா பிஓகேவை பிடிக்கும், அவர் பாகிஸ்தானே மொத்தமாக அடிக்கலாம் அப்படின்னு சொல்லி இறங்குவாங்க. ரஷ்யா அடுத்த ஐரோப்பிய நாடுகளில் இருக்கக்கூடிய கண்ட்ரிஸை டார்கெட் பண்ணுவாங்க, சோவியத் யூனியனை வந்து கொண்டு வரணும் அப்படின்னு நினைப்பாங்க. யூகே அர்ஜென்டினாவை அடிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க, யூஎஸ் மெக்சிகோவை காலி பண்ணணும்னு நினைப்பாங்க. இப்படி ஒவ்வொரு கண்ட்ரிஸுக்கும் ஒவ்வொரு ரைவல்ஸ் இருக்காங்க உலகம் ஃபுல்லாக. எல்லாருமே அப்படியே சண்டே ஆரம்பிச்சு விட்ருவாங்க, வேர்ல்டு வார் 3 ஆரம்பிக்கும். ஸோ இந்த குறிப்பிட்ட கவர்னிங் பாடிஸோட எக்ஸிஸ்டன்ஸ் அப்படின்றது உலக அமைதிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஒரு விஷயத்தில் இந்த மேற்கு நாடுகளுக்கு சப்போர்ட்டாக பேசணும் அப்படின்னா செகண்ட் வேர்ல்டு வாருக்கு அப்புறம் தேர்டு வேர்ல்டு வார் ஆரம்பிக்கிறதுக்கு ஏகப்பட்ட சினாரியோஸ் உலகத்தில் நடந்துச்சு. இந்த கியூபன் மிசைல் கிரைசிஸாக இருக்கட்டும், வியட்நாம் வாராக இருக்கட்டும், நார்த் கொரியா சவுத் கொரியா வாராக இருக்கட்டும், கல்ஃப் வாராக இருக்கட்டும், இது எல்லாமே மூன்றாம் உலக போர் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு ஸ்பார்க்கை ஏற்படுத்துச்சு. ஆனால் தேர்டு வேர்ல்டு வார் வரல. காரணம், இத்தனை ஆர்கனைசேஷனை வந்து மேற்கு நாடுகள் வந்து கட்டமைச்சு வச்சுருந்தாங்க. இத்தனை ஆர்கனைசேஷன் இருந்ததுனால தான் வேர்ல்டு வார் வந்து நடக்கலை. பட் இந்த தடவை இவங்க ஆரம்பித்து வச்சிருக்கிற ஒரு பாதுகாப்பு அரண், அதாவது மனிதர்கள் வந்து ஒவ்வொருத்தவங்க வந்து அழிச்சிக்க கூடாதுன்ற பாதுகாப்பு அரண் இவங்களோட ஈகோனாலேயோ இல்லை இவங்களோட பயாஸ்னஸ்னாலேயோ போயிருச்சு அப்படின்றப்ப, அவர் அழிக்கப்பட்டுருச்சு அப்படின்றப்ப இது உலகத்துக்கு நல்லதில்லை. ஸோ இன்னைக்கான வீடியோவில் நான் சொன்ன கருத்துக்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அண்ட் ஐசிசி இஸ்ரேலோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் ஒரு பிரைம் மினிஸ்டருக்கு எதிராக ஏதாவது ஆக்ஷன் எடுக்க முடியும் அப்படின்னா அது உண்மையிலே எப்படி நடக்கும் அப்படின்றத பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அதெல்லாம் முடியாதுப்பா, எல்லாத்தையுமே ரூல் பண்ணுறது வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ் தான், இஸ்ரேலுக்கு எதிராக ஆக்ஷனை எடுக்கவே முடியாது அப்படின்னு நினச்சிங்கனாலும் அதையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அண்ட் இது போல பல தகவலை தெரிந்து கொள்ள TP Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை இப்போ இருந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.